இந்திய கூட்டணி ஒற்றுமையாக வாக்கு திருட்டு விவகாரத்தை எதிர்கொள்ள உள்ளது என மதுரையில் நாடாளுமன்ற உறுப்பினர் மாணிக்கம் தாகூர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்துள்ளார். இந்தியா முழுவதும் நடைபெற்றுள்ள வாக்கு திருட்டுக்கு எதிராகவும் நாடாளுமன்றத்தில் தொடர்ந்து ராகுல் காந்தியை பேசவிடாமல் தடுக்கும் பாஜக அரசை கண்டித்தும் காங்கிரஸ் கட்சியின் சார்பில் மதுரை தமுக்கம் மைதானத்தில் இருந்து காந்தி அருங்காட்சியகம் வரை மெழுகுவர்த்தி ஏந்தி பேரணி நடைபெற்றது. இப்பேரணியில் கலந்து கொண்ட விருதுநகர் நாடாளுமன்ற உறுப்பினர் மாணிக்கம் தாகூர் செய்தியாளர்களை சந்தித்து பேசுகையில், வாக்கு திருட்டு விவகாரத்தில் பாஜக அரசுக்கு தேர்தல் ஆணையம் துணை நிற்கிறது. அமித்ஷாவின் தொடர் சதிகள் காரணமாக மீண்டும் பாஜக அரசு அமைந்துள்ளது. நானூறு இடங்களில் வெற்றி பெறுவோம் என கூறிய மோடி அரசு இருநூற்றி நாற்பது இடங்களில் மட்டுமே வெற்றி பெற்றது. அதில் நாற்பத்தெட்டு இடங்களில் மிகப்பெரிய வாக்கு திருட்டு நடைபெற்றுள்ளது. வாக்கு திருட்டு குறித்து பாராளுமன்றத்தில் பேசுவதற்கு ராகுல் காந்திக்கு அனுமதி மறுக்கப்படுகிறது. தேர்தல் ஆணையத்தை சந்தித்து முறையிட சென்ற ராகுல் காந்தி கைது செய்யப்பட்டுள்ளார். பீகாரில் வாக்காளர் பட்டியலில் இருந்து அறுபத்தைந்து லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டதுக்கு எதிராக உச்சநீதிமன்றம் அளித்துள்ள தீர்ப்பு வரவேற்கத்தக்கது. பதினேழாம் தேதி முதல் செப்டம்பர் ஒன்றாம் தேதி வரை ராகுல் காந்தி தலைமையில் வாக்காளர் நியாய யாத்திரை இந்தியா முழுவதும் நடைபெற உள்ளது. செப்டம்பர் ஒன்றாம் தேதி பாட்னாவில் நடைபெறும் இறுதி நிகழ்ச்சியில் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உட்பட இந்திய கூட்டணி கட்சியின் தலைவர்கள் கலந்து கொள்கிறார்கள். இந்திய கூட்டணி வலுவிழந்து போகவில்லை. இந்திய கூட்டணி வலுவிழந்து போகவில்லை. நாடாளுமன்ற தேர்தலில் நடைபெற்றுள்ள வாக்கு திருட்டை கண்டுபிடித்துள்ளோம். ஒரு வாக்கு சாவடியில் இருநூற்றி ஐம்பது வாக்குகள் போலி வாக்குகளாக இருந்தால் எப்படி வெற்றி பெற முடியும்? இந்திய கூட்டணி ஒற்றுமையாக வாக்கு திருட்டு விவகாரத்தை எதிர்கொள்ள உள்ளது என கூறினார்.
அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியினுடைய கட்டளைக்கிணங்க மாநகர காங்கிரஸ் கமிட்டி தலைவர் சகோதரர் கார்த்திகேயன் அவர்களுடைய தலைமையில் வடக்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவர் திரு ரவிச்சந்திரன் அவர்களோடும் தெற்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவர் திரு அம்மாப்பட்டி பாண்டியன் அவர்கள் முன்னிலையிலும் காங்கிரஸ் கட்சியுடைய சார்பாக சுதந்திர தினத்தை முன்னிட்டும் வாக்கு திருட்டின் அடிப்படையிலே அமைந்திருக்கின்ற இந்த மோடி அரசை கண்டித்தும் பாராளுமன்றத்திலே தொடர்ந்து பதினான்கு நாட்கள் வாக்கு திருட்டு பிரச்சனைக்காகவும் எஸ்ஐஆர் பிரச்சனைக்காகவும் தொடர்ந்து நாடாளுமன்ற உறுப்பினர்களையும் எதிர்க்கட்சி தலைவர் அன்பிற்குரிய ராகுல் காந்தி அவர்களை பேச விடாமலும் தொடர்ந்து தடுத்த மோடி அரசுடைய எதிர்த்து காட்டுகின்ற வகையிலே காங்கிரஸ் கட்சியினுடைய முதல் கட்டமாக இந்த மெழுகுவர்த்தி ஏந்தி தீப்பந்தம் ஏற்றி மாவட்ட தலைநகரங்களில் நடக்கின்ற இந்த இந்த நிகழ்ச்சியிலே இன்றைய தினம் காந்தி மியூசியம் வரை, காந்தி சிலை வரை மாவட்ட காங்கிரஸ் கமிட்டியுடைய ஒருங்கிணைந்த மாவட்ட காங்கிரஸ் மதுரை காங்கிரஸ் கமிட்டியுடைய சார்பாக இன்று நடந்து நடைப்பயணமாக வந்து மகாத்மா காந்தியினுடைய சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்திருக்கிறோம். இந்த இந்த போராட்டத்தினுடைய நோக்கம் என்பது இந்தியா முழுவதும் வாக்கு திருட்டு நடைபெறுகிறது. வாக்கு திருட்டின் அடிப்படையிலே மோடி அரசை யார் தட்டி கேட்க வேண்டுமோ அந்த தேர்தல் ஆணையமே இப்பொழுது மோடி அரசுக்கு துணையாக நிற்கிறது. அமித்ஷா அவர்களுடைய தொடர் சதிகளால் பாஜக அரசு அமைந்திருக்கிறது. நானூறு இடங்களை பெறப்போகிறோம் என்று சொன்ன மோடி அவர்கள் இருநூத்தி நாற்பது இடங்களை மட்டும் வெற்றி பெற்றார்கள். அதிலே நாற்பது இடங்களிலே மிகப்பெரிய வாக்கு திருட்டு நடைபெற்றிருக்கிறது. அதிலே ஒரு இடத்தை பெங்களூர் மத்திய தொகுதியிலே அந்த திருட்டை பிடித்திருக்கிறார் ராகுல் காந்தி அவர்கள். அதை பற்றி ஆகஸ்ட் ஏழாம் தேதி நடைபெற்ற டெல்லியிலே நடைபெற்ற பத்திரிகையாளர் சந்திப்பிலே மிக விரைவாக ராகுல் காந்தி அவர்கள் எடுத்துரைத்தார்கள். அந்த திருட்டை போல நாற்பத்தி எட்டு இடங்களிலே இதை போல வாக்கு திருட்டு நடைபெற்றிருக்கிறது என்பதும், அதை வெளிக்கொண்டு வருவோம், அதற்காக தனியாக அணிகள் அமைக்கப்பட்டிருக்கிறது என்பதையும் எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் தெரிவித்திருக்கிறார். தொடர்ந்து பதினான்கு நாட்களாக பாராளுமன்றத்தில் இதை பற்றி பேச வேண்டும் என்று கேட்டோம், வாய்ப்பு தரவில்லை. தேர்தல் ஆணையத்தை இந்த சந்தித்து இதை பற்றி முறையிட வேண்டும் என்பதற்காக முன்னூறு நாடாளுமன்ற உறுப்பினர்களோடு ராகுல் காந்தி அவர்கள் தலைமையிலே சென்றோம். அதற்கும் அனுமதிக்காமல் காவல்துறையினால் கைது செய்யப்பட்டு ஜனநாயக படுகொலை நடைபெற்றது டெல்லியிலே. இதை கண்டிக்கின்ற வகையிலே அடுத்த கட்டமாக ராகுல் காந்தி அவர்களுக்கு ஆதரவு தெரிவிக்கின்ற வகையிலும் இந்தியா கூட்டணியினுடைய தலைவர்களுக்கு ஆதரவு தெரிவிக்கின்ற வகையிலும் இன்று மதுரையிலே இந்த தீப்பந்தம் ஏந்திய அமைதி பேரணி நடைபெற்றது.
அடுத்த கட்டமா என்னென்ன பிளான் இருக்கு? ஏதாவது சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் ஏதாவது ஃபைல் பண்ற மாதிரி ஏதாவது?
எங்களை பொறுத்த மட்டும் இதில் ரெண்டு பிரச்சனைகள் இருக்கு. ஒன்று எஸ்ஐஆர் பிரச்சனை, பீகார் சம்மந்தப்பட்டது. அதற்கு இன்று உச்சநீதிமன்றத்திலே ஒரு நல்ல தீர்ப்பு வந்திருக்கிறது. இதுவரை எஸ்ஐஆர் என்றால் என்னன்னு கேட்டீங்கன்னா, அறுபத்தஞ்சு லட்சம் பேருடைய வாக்காளர்கள் பன்னிரெண்டு சதவீத வாக்காளர்களை நீக்கியிருக்கிறார்கள். எப்படி யாருடைய வாக்காளர்கள் நீக்கியிருக்கிறார்கள் என்றால், இந்தியா கூட்டணிக்கு வாக்களித்தவர்களுடைய வாக்காளர்களை நீ நீக்கியிருக்கிறார்கள். என்ன காரணத்தை சொல்லி வாக்களி நீக்கியிருக்கிறார்கள் என்றால், யாருக்கெல்லாம் ஓட்டர் ஐடி கார்டு இருக்கோ, யாருக்கெல்லாம் ஆதார் கார்டு இருக்கோ, யாரெல்லாம் ரேஷன் கார்டு வச்சுருக்காங்களோ இதையெல்லாம் ஏற்றுக்கிற மாட்டோம். பாஸ்போர்ட் வேணும், பேன் கார்டு வேணும், உங்கள் அப்பாவுடைய பிறந்த சர்டிஃபிகேட் வேணும், உங்களுடைய பிறந்த சர்டிஃபிகேட் இருக்கணும், அப்போ தான் ஓட்டராக இருக்க முடியும்னு சொன்னதனுடைய விளைவாக பன்னிரெண்டு சதவீத ஏழை மக்களுடைய வாக்கா வாக்குகள் எடுக்கப்பட்டிருக்கு, டெலீட் செய்யப்பட்டிருக்கிறது. பீகார் சட்டமன்ற தேர்தல் வரப்போகிற நேரத்தில் வருகின்ற செப்டம்பர் மாதம் முடிவிலே இறுதி வாக்காளர் பட்டியல் கொடுக்கப்படும் பீகாரில். அதுக்கு முன்னால் அறுபத்தஞ்சு லட்சம் பேருடைய வாக்குகள் நீக்கப்பட்டிருந்துச்சு. அதை எதிர்த்து இன்று சுப்ரீம் கோர்ட்டில் உச்சநீதிமன்றத்தில் நல்ல தீர்ப்பு கிடைத்திருக்கிறது. ஆதாரையும் ஒரு சட்ட இதாக ஒரு ஒரு ஆவணமாக பயன்படுத்தலாம் என்பது. அதனால் மிகப்பெரிய வெற்றி, எதிர்க்கட்சியினுடைய வெற்றி. இதைத்தான் நாங்கள் தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருந்தோம். உச்சநீதிமன்றத்துக்கு எங்களுடைய நன்றிகள். அதை போலவே ஓட்டு திருட்டு என்பது ராகுல் காந்தி அவர்கள் சொன்னது. அவர் என்ன சொன்னார் என்றால், கள்ள ஓட்டு ஒரு திமுக ஒரு ஒரு திமுக காரர்களுக்கோ ஒரு காங்கிரஸ்காரர்களுக்கோ ஒவ்வொரு ஓட்டு தான். ஆனால் பாஜக காரர்களுக்கு மட்டும் ஒருவருக்கு ஐந்து ஓட்டு என்ற கணக்கிலே பெங்களூரு தொகுதியில ஒரு சட்டமன்ற தொகுதியிலே ஒரு லட்சம் போலி வாக்குகளை சேர்த்து அந்த நாடாளுமன்ற தொகுதியை வெற்றி பெற்றிருக்கிறார். இது ஒரு வகையான ஒரு பேட்டர்னான திருட்டு. இந்த திருட்டை எதிர்த்து தான் ராகுல் காந்தி அவர்கள் பாராளுமன்றத்திலே அதற்காக குரல் கொடுப்பதற்காக கேட்டோம், கொடுக்கப்படவில்லை. அதற்காக ராகுல் காந்தி அவர்கள் வருகின்ற பதினேழாம் தேதி மக்கள் மன்றத்திற்கு செல்ல இருக்கிறார். பீகாரில் அது வாக்காளர் நியாய யாத்திரை நடைபெறப் போகிறது. இந்தியா கூட்டணியுடைய சார்பாக ராகுல் காந்தி அவர்கள் அந்த யாத்திரையை முன்னின்று நடத்தப் போகிறார். பதினாறு நாள் நடக்கப் போகின்ற யாத்திராவில் கடைசி நாளாக செப்டம்பர் ஒன்றாம் தேதி பட்னாவில் நடைபெறும். அதில் இந்தியாவினுடைய கூட்டணியுடைய தலைவர்கள் அனைவரும் கலந்து கொள்வார்கள். தமிழக முதலமைச்சர் உட்பட அனைத்து தலைவர்களும் அதிலே கலந்து கொள்வார்கள். சரியா?
சார், காங்கிரஸ் கட்சி இந்திய அளவுல பலம் இழந்து போயிடுச்சு. அதை தக்க வைக்கிறதுக்கு இது போன்ற ஒரு பிரச்சார நாடகத்தை எடுத்துக்கிறீங்கன்னு என்டிஏல இருந்து இருக்கக்கூடிய கட்சிகள் எல்லாம் தொடர்ந்து ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. இது ஒரு நாடகமா இதை எப்படி பார்க்கிறீங்க? நீங்க வலுவிழந்ததுனால இந்த பிரச்சனை எடுத்து பேசிக்கிறீங்க.
வலுவுல பகுதியில் பன்னெண்டு சதவீத வாக்காளர்களை டெலீட் பண்ணியாச்சு, பதிமூணு சதவீத வாக்காளர்களை போலியா சேர்த்தாச்சு. மொத்தம் இருபத்தஞ்சு சதவீதம் ஒரு ஓட்டர் லிஸ்ட்ல, ஆயிரம் ஓட்டர் லிஸ்ட்ல இரநூத்தம்பது சதவீதம் இரநூத்தம்பது வாக்காளர்கள் போலியான வாக்காளர் இருந்தா யாரு பலம் இழந்தது? அதாவது என்னன்னா, திருட்டை கண்டுபிடிச்சிருக்கோம். ஒரு பெரிய திருட்டு நடைபெற்றிருக்கிறது. அந்த திரு திருட்டிலே அந்த திருட்டை கண்டுபிடிச்சிருக்காரு ராகுல் காந்தி. இப்பொழுது பிடிபட்ட திருடர்கள் தேள் கொட்டின திருடர்கள் மாதிரி செயல்படுறாங்க. அதனால பலம் இழந்துருச்சு. பலம் இல்லை, பலம் இழந்ததுங்கிறது ஒரு வா ஒரு வாக்குச்சாவடியில் இரநூத்தம்பது வாக்காளர்கள் போலியான வாக்காளர்களாக இருந்தால் எப்படி தேர்தல் வெற்றி பெற முடியும்? இதைத்தான் எடுத்து மக்களிடம் எடுத்துக்கொள்வதற்காக இந்த போராட்டம் நடைபெறுகிறது. எங்களை பொறுத்த மட்டும் இதை ராகுல் காந்தி அவர்கள் மிகவும் நிதானத்தோடும் இந்தியா கூட்டணியுடைய அனைத்து தலைவர்களும், நீங்க நீங்க நல்லா பார்த்திருப்பீங்க, டெல்லியில அனைத்து தலைவர்களும், திரு அகிலேஷ் யாதவ் அவர்களாக இருக்கட்டும், திரு டி ஆர் பாலு அவர்களாக இருக்கட்டும், திரு அபிஷேக் பானர்ஜி அவர்களாக இருக்கட்டும், அனைத்து தலைவர்களும் இதில் கலந்து கொண்டார்கள். அனைவரும் பேரணியாக சென்றோம். அதனால் இந்தியா கூட்டணி வலிமை பெற்றிருக்கிறது. ஒற்றுமையாக இந்த பிரச்சனையை எடுத்துக்கொண்டு வருகின்றோம். மக்களிடம் மக்களுடைய வாக்காளர்களுடைய அதிகாரத்தை, ஒரு வாக்கு ஒரு இந்தியனுக்கு என்ற அதிகாரத்தை பிடுங்குகின்ற இந்த சதியை மக்களிடம் எடுத்துக்கொண்டு செல்வதற்காகவும், பாஜக காரர்களுக்கும் ஆர் எஸ் எஸ் காரர்களுக்கும் மட்டும் ஒரு வாக்காளருக்கு அஞ்சு ஓட்டு என்ற அந்த சதியை மக்களிடம் எடுத்துச் சொல்வதற்காகவும் இந்த போராட்டம் தொடர்கிறது. சரியா? ரொம்ப நன்றி. நன்றி.